بسم الله الرحمن الرحيم يا ايها المدثر قم فانذر وربك فكبر وثيابك فطهر அத்தியாயம் அல் முத்தசிர் மக்காவில் அருளப்பட்டது வசனங்கள் ஐம்பத்தி ஆறு அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் போர்த்திக் கொண்டு படுத்திருப்பவரே எழுந்து எச்சரிக்கை செய்வீராக மேலும் உம் இறைவனின் மேன்மையை பிரகடனப்படுத்துவீராக மேலும் உம் ஆடைகளை தூய்மையாக்குவீராக அசுத்தத்திலிருந்து விலகியிருப்பீராக ஆதாயம் கருதி பிறருக்கு உதவி செய்யாதீர் உம் இறைவனுக்காக பொறுமையை கைக்கொள்வீராக فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع ان ازيد كلا انه كان لاياتنا عنيدا سارهقه صعودا انه فكر وقدر فقتل كيف قدر ثم قتل كيف قدر ثم نظر ثم عبس وبسر ثم أدبر واستكبر فقال إن هذا إلا سحر يؤثر إن هذا எக்காலம் ஊதப்பட்டு விட்டாலோ அந்த நாள் மிகக் கடுமையான நாளாயிருக்கும் நிராகரிப்பாளர்களுக்கு லேசானதா இராது நான் தன்னந்தனியாக படைத்திருக்கின்ற அந்த மனிதனை என்னிடம் விட்டு விடுவீராக அவனுக்கு நான் அதிகமான செல்வத்தை வழங்கினேன் அவனுடனேயே இருக்கக்கூடிய புதல்வர்களையும் அளித்தேன் மேலும் அவனுக்கு தலைமை தாங்கும் வழிவகையையும் வகுத்துக் கொடுத்தேன் இதன் பிறகு நான் அவனுக்கு இன்னும் அதிகமாக வழங்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான் ஒருபோதும் இல்லை அவன் நம்முடைய வசனங்களுடன் பகைமை கொண்டவனாக இருக்கின்றான் நான் அவனை அதிவிரைவில் வேதனையின் சிகரத்திற்கு ஏறச் செய்வேன் அவன் சிந்தித்தான் சில விஷயங்களை புனைந்து கூற முயன்றான் இறைவன் அவனை அழிக்கட்டும் அவன் எப்படிப்பட்ட விஷயங்களை புனைந்து கூற முற்பட்டு விட்டான் ஆம் இறைவன் அவனை அழிக்கட்டும் எப்படிப்பட்ட விஷயங்களை புனைந்துரைக்க அவன் முற்பட்டு விட்டான் பிறகு மக்களை பார்த்தான் பிறகு புருவத்தை நெறித்தான் பின்னர் முகத்தை சுழித்தான் பிறகு திரும்பிச் சென்றான் மேலும் தற்பெருமை கொண்டான் இறுதியில் கூறினான் இது ஒன்றுமில்லை ஒரு சூனியம்தான் مُنبرِندَي صَلَّفَتَّ بَرْبَدَانِ إِذَي مَنِي دَمَاكَ ۖۖ سَأُصْلِيهِ سَقَرُ وَمَا أَدْرَاكَ مَا سَقَرُ لا تُبْقِي وَلا تَذَرُ لَوَّاحَةٌ لو لِلْبَشَرِ عليها تسعه عشر وما جعلنا اصحاب النار الا ملائكه وما جعلنا عدتهم الا فتنه للذين كفروا ليستيقن الذين اوتوا الكتاب ويزداد الذين امنوا ولا يرتاب الذين أوتوا الكتاب ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون وليقول الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا مثلاً

அது இருக்கவும் விடாது விட்டும் வைக்காது அது சருமத்தை கரித்து விடக்கூடியது பத்தொன்பது பேர் காவலர்களாய் அதற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் நாம் வானவர்களையே இந்த நரகத்தின் காவலர்களாய் ஆக்கியுள்ளோம் அவர்களின் இந்த எண்ணிக்கையை நிராகரிப்பாளர்களுக்கு சோதனையாக ஆக்கியுள்ளோம் எதற்காகவெனில் வேதம் வழங்கப்பட்ட மக்களுக்கு உறுதி ஏற்படுவதற்காகவும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் நம்பிக்கை இன்னும் அதிகமாகுவதற்காகவும் மேலும் வேதம் வழங்கப்பட்டவர்களும் நம்பிக்கையாளர்களும் எவ்வித ஐயத்திற்கும் ஆளாக கூடாது என்பதற்காகவும் மேலும் நெஞ்சில் நோய் உள்ளவர்களும் நிராகரிப்பாளர்களும் அல்லாஹ் இந்த வினோதமான சொல்லால் என்ன நாடுகின்றான் என்று கேட்பதற்காகவும் தான் இவ்வாறு அல்லாஹ் தான் நாடுபவர்களை வழிகேட்டில் தள்ளிவிடுகின்றான் மேலும் தான் நாடுபவர்களுக்கு நேர்வழியை அளிக்கின்றான் மேலும் உம் இறைவனின் படைகளை அவனைத் தவிர வேறவரும் அறிந்திட மாட்டார் நரகத்தைப் பற்றிய இந்த விவரம் எடுத்துரைக்கப்பட்டதன் நோக்கம் மக்களுக்கு இதன் மூலம் ஓர் அறிவுரை கிடைக்கட்டும் என்பதே அன்றி வேறில்லை والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم أن يتقدم أو يتأخر وربود من لي سندر الميد ستية ماهي ميدم மீதும் சத்தியமாக அது திரும்பிச் بودي. விடியற்காலையின் மீது சத்தியமாக அது பிரகாசம் அடையும் போது இந்த நரகம் பெரியவற்றுள் ஒன்றாகும் அது மனிதர்களை அச்சுறுத்தக்கூடியதாகும் உங்களில் முன்னேறி செல்வதற்கோ பின்தங்கி விடுவதற்கோ விரும்பும் ஒவ்வொரு மனிதரையும் அச்சுறுத்தக்கூடியதாகும் جَنَّاتِ يَتَسَاءَلُونَ عَنِ الْمُجْرِمِينَ مَا سَلَكَكُمْ فِي سَقَرَ قَالُوا لَمْ نَكُ مِنَ الْمُصَلِّينَ وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى اتانا اليقين فما تنفعهم شفاعه الشافعين ஒவ்வொரு மனிதனும் தன் சம்பாத்தியத்திற்கு பகரமாக பிணையாக இருக்கின்றான் வலப்பக்கத்தாரை தவிர அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் அவர்கள் குற்றவாளிகளிடம் கேட்பார்கள் உங்களை நரகத்திற்கு கொண்டு வந்தது எது அதற்கு அவர்கள் கூறுவார்கள் தொழக்கூடியவர்களில் நாங்கள் இருக்கவில்லை நாங்கள் ஏழைகளுக்கு உணவு அளிக்கவில்லை மேலும் சத்தியத்திற்கு எதிராக பேசுகிறவர்களுடன் நாங்களும் சேர்ந்து அதில் ஈடுபட்டோம் மேலும் கூலி கொடுக்கும் நாளினை பொய்யென்று கூறி வந்தோம் அந்த உறுதியான விஷயம் எங்களை வந்தடையும் வரை அந்த நேரத்தில் பரிந்துரை செய்வோரின் பரிந்துரை எதுவும் அவர்களுக்கு சிறிதும் பயனளிக்காது كأنهم حمر مستنفرة فرت من قسورة بل يريد كل امرئ منهم أن يؤتى صحفا منشرة كلا بل لا يخافون الآخرة كلا மூத்தோ காரோனோரோ இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது இவர்கள் இந்த அறிவுரையை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்களே சிங்கத்தைக் கண்டு மிரண்டு விரண்டோடும் காட்டுக்கழுதைகளைப் போல் அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய பெயருக்கு சிறந்த மடல் அனுப்பப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் ஒருபோதும் இல்லை உண்மை யாதனில் இவர்கள் மறுமையை குறித்து பயப்படுவதில்லை ஒருபோதும் இல்லை இது ஓர் அறிவுரையே ஆகும் இனி எவர் விரும்புகின்றாரோ அவர் இதிலிருந்து படிப்பினை பெற்றுக் இவர்கள் எந்த படிப்பினையும் பெறமாட்டார்கள் அல்லாஹ் அதை நாடினாலே தவிர அஞ்சப்படுவதற்கு தகுதியுடையவன் அவன் ஒருவனே தனக்கு அஞ்சுபவர்களை மன்னிப்பதற்கும் அவனே தகுதியுடையவனாக இருக்கின்றான்